ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன டாபிக் பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா வார ராசி பலனை பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். எப்போல இருந்துன்னு பார்த்தீங்கன்னா ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பன்னெண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உள்ள ராசி பலனை பற்றி தான் இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். முதல்ல ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் கிரக நிலை கிரக மாற்றங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். மே மாதத்தில் முதல் வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கம் படி நவ கிரகங்களின் சஞ்சாரத்தை பார்த்தால் சூரியன் மேச ராசியில் அமர்ந்திருக்கிறார், செவ்வாய் மீன ராசியில் இருக்கிறார், புதன் வக்ரகதியில் மீன ராசியில் உள்ளார், ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்கிறார், சுக்கிரன் மேச ராசியில் சஞ்சரிக்கிறார், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரகங்கள் சஞ்சரிக்கின்றனர். இந்த வாரத்தில் வேறு கிரக மாற்றங்கள் இல்லை. சந்திரன் இந்த வாரம் கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறார். மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி ஆகிய ராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டமம் உள்ளதால் அதிக கவனம் தேவை. இந்த வாரம் கிரகங்களின் சஞ்சாரம் கூட்டணி பார்வைகளால் துலாம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுக்கு யாருக்கு அதிர்ஷ்டம் அதிகரிக்கும், யாருக்கு சுப விரய செலவுகள் ஏற்படும் என்பதை இந்த வீடியோவை முழுமையா பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஸோ முதல்ல துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த வார ராசி பலன் எப்படிப்பட்ட பலனை கொடுத்திருக்கு அப்படின்னு தெரிந்து கொள்ளுங்க. தர்ம அதர்மங்களுக்கு ஏற்ப பலன் தரும் சுக்கிரனை அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய துலாம் ராசி நேயர்களுக்கு சூரியன் ஏழாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். திட்டம் போட்டு செலவுகள் செய்யவில்லை என்றால் பண தட்டுப்பாடு தலைக்கு மேல் தாண்டவம் ஆடுங்க. மனைவி மக்கள் கூட உங்கள் மனநிலையை புரிந்து கொள்ளாமல் தொல்லை கொடுப்பார்கள். நியாயமான கருத்தாக இருந்தாலும் அதை நண்பர்களிடம் திணிக்காதீர்கள். அதனால் குண மாறுபாடு ஏற்பட்டு விரோதங்கள் உண்டாகலாம். சந்திர பகவானின் சஞ்சாரம் சில நன்மைகளை தரும். புதிய முயற்சிகளில் ஈடுபடாமல் இருப்பது நல்லது. வீண் கெட்ட பெயர் ஏற்படாமல் பார்த்து கொள்ளுங்கள். செவ்வாய் ஆறாம் இடத்தில் இருக்கிறார். உயர்ந்த நிலையில் இருக்கும் நீங்கள் தாழ்ந்த நிலையில் இருக்கும் ஒருவரிடம் பணிந்து போக வேண்டிய சிக்கலான காலகட்டங்கள் உருவாகும். தெய்வ பக்தியில் மனதை செலுத்துங்கள். புதன் ஆறாம் வீட்டில் இருக்கிறார். வரவு எட்டனா செலவு பத்தனா என்ற நிலையில் கடன் வாங்கி கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். தொழிலை மேம்படுத்த நினைத்து தூக்கத்தை தொலைப்பீர்கள். குரு எட்டாம் இடத்தில் இருக்கிறார். தொழிலுக்கு அரசாங்க தொல்லைகள் இடையூறாக இருக்குங்க. தேவையில்லாம உறவினரின் விரோதம் வீட்டில் அமைதியை கெடுக்கும். சுக்கிரன் ஏழாம் இடத்தில் இருக்கிறார். சிலருக்கு திருமண பேச்சுகள் தடைபட்டு போகுங்க.
துணிவுடன் காரியம் செய்தால் ஓரளவு வெற்றி உண்டாகலாம். சனி ஐந்தாம் வீட்டில் இருக்கிறார். தொழிலை எச்சரிக்கையுடன் செய்யுங்கள். தொழிலாளர்களிடம் பிரச்சனையால் தொல்லைகளை சந்திப்பீர்கள். ராகு ஆறாம் இடத்தில் இருக்கிறார். திருமண பேச்சுவார்த்தையில் தடங்கள் உண்டாகி தடுமாற்றம் அடைவீர்கள். கேது பன்னெண்டாம் வீட்டில் இருக்கிறார். குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பம் கொஞ்சம் கொஞ்சமாக மறையும். அடுத்ததாக விருச்சிகம் ராசி. போர்க்குணம் கொண்ட பூமி காரகனாக செவ்வாயை அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய விருச்சிக ராசி நேர்களுக்கு சூரியன் ஆறாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். சிக்கனமாக நடந்து கொள்வீர்கள். செலவுகள் கட்டுக்குள் அடங்கி இருக்கும் வியாபாரத்தில் அதிரடியான நிகழ்ச்சிகளை நடத்துவீர்கள். ஆன்லைன் வர்த்தகங்கள் அனுகூலமாக இருக்குங்க. போட்டி பந்தயம், லாட்டரி முதலியவற்றில் வெற்றி பெறுவீர்கள். இருந்தாலும் எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ள வேண்டும். சந்திரனின் இடப்பெயர்ச்சியும் சிறப்பாக இருக்கிறது. வெளிநாட்டில் இருந்து கடிதங்கள் மூலம் வியாபாரம் சம்பந்தப்பட்ட நல்ல செய்தி கிடைக்குங்க. மேல் அதிகாரிகளின் ஆதரவால் வேலை மாறுதலும் சம்பள உயர்வும் அரசாங்க ஊழியர்களுக்கு உண்டாகும். செவ்வாய் ஐந்தாம் இடத்தில் இருக்கிறார். எதிரிகளின் பலம் அதிகரித்து உங்களுக்கு இடையூறு செய்ய நினைப்பார்கள். கணவன் மனைவி கூட எலியும் பூனையுமாக பட்டிமன்றம் நடத்துவார்கள். புதன் ஐந்தாம் வீட்டில் இருக்கிறார். நீண்ட நாள் ஆசைப்பட்ட வாகனத்தை வாங்கி வீட்டில் நிறுத்துவீர்கள். சிலருக்கு அரசாங்க வேலை கிடைக்குங்க. குரு ஏழாம் இடத்தில் இருக்கிறார். வீட்டில் மழலை செல்வம் தவழும். விவசாய நிலம் வாங்குவீர்கள். வெளிநாட்டு பயணம் மேற்கொள்வீர்கள். சுக்கிரன் ஆறாம் வீட்டில் இருக்கிறார். மற்றவர்கள் செய்ய போகின்ற காரியத்தில் கூட மன தைரியத்துடன் இறங்குவீர்கள். தொழில்துறையில் அதிக அக்கறை செலுத்தி மற்றவர்களை வியக்க வைப்பீர்கள். சனி நாலாம் இடத்தில் இருக்கிறார். தொழில் போட்டியாளர்களின் ஜம்பம் உங்களிடம் செல்லாது. பொருளாதார சேர்க்கையை அதிகரிப்பீர்கள். ராகு ஐந்தாம் இடத்தில் இருக்கிறார். குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு செய்வீர்கள். கேது பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறார். வெளிநாட்டில் இருந்து நல்ல செய்தி தேடி வரும். அடுத்ததாக தனுசு ராசி. வினை பயனை அளிக்கின்ற வியாழ பகவானை அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் இருக்கிறார். பெற்றோர்களின் மனம் குளிரும்படி குடும்பத்தில் சுப காரியங்களை நடத்துவீர்கள். மேல் அதிகாரிகளின் அன்பை பெறுவது சற்று கடினம். சகோதரர் ஒருவரால் உங்களுக்கு பண செலவு ஏற்பட்ட தேவையில்லாத அலைச்சலும் உண்டாகலாம். சந்திரனின் இடமாற்றம் சங்கடங்களை நிவர்த்தி செய்யும். வியாபாரத்தில் இருந்த சிக்கல்கள் விலகும்.
கணவன் மனைவி உறவு மகிழ்ச்சியாக இருக்கும். செவ்வாய் நாலாம் இடத்தில் இருக்கிறார். எதிரிகளின் சூழ்ச்சியை முறியடிப்பீர்கள். வீடு கட்ட நிலம் வாங்குவீர்கள். ஆடை ஆபரணங்களை வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீர்கள். புதன் நாலாம் இடத்தில் இருக்கிறார். குழந்தை பேறு உண்டாகி குடும்பத்தில் மகிழ்ச்சி தாண்டவம் ஆடும். கமிஷன் வியாபாரம் லாபம் கொளிக்கும். பங்கு சந்தையில் நம்பி முதலீடு செய்யலாம். குரு ஆறாம் வீட்டில் இருக்கிறார். குடும்பத்தில் நெருங்கிய உணவரின் உடல்நிலை மோசமாகும். அதனால் உங்களுக்கும் மருத்துவ செலவு உண்டாகலாம். சுக்கிரன் ஐந்தாம் இடத்தில் இருக்கிறார். சமயத்திற்கு தகுந்தாற்போல் நடந்து விரோதிகளின் திட்டங்களை முறியடிப்பீர்கள். வியாபாரத்தில் வியோகம் அமைத்து வருமானத்தை பெருக்குவீர்கள். சனி மூணாம் வீட்டில் இருக்கிறார். கேட்ட இடத்தில் பணம் கிடைக்கும். தொழிலில் எதிர்பார்த்ததை விட அதிக லாபம் உண்டாகும். ராகு நாலாம் இடத்தில் இருக்கிறார். உறவினர்களுடன் இருந்த பிரச்சனையை சரி செய்து சுமூகமான நிலையை உருவாக்குவீர்கள். கேது பத்தாம் இடத்தில் இருக்கிறார். அரசாங்கத்தில் புகழும் செல்வாக்கும் அதிகரிக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் அடைவீர்கள். அடுத்ததாக மகரம் ராசி. வியூகங்கள் மூலம் வெற்றிகளை காணும் மந்தனின் ஆதிக்கம் கொண்டிருக்கக்கூடிய மகர ராசி நேயர்களுக்கு சூரியன் நாலாம் இடத்தில் இருக்கிறார். புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். அவர்கள் மூலம் நன்மைகள் உண்டாகலாம். இருப்பினும் செலவுகள் அதிகரித்து மன நிம்மதி கெடும். தாயாரின் உடல்நிலையில் பாதிப்பு உண்டாக வாய்ப்புள்ளது. அக்கறையுடன் செயல்படுங்கள். அக்கறையுடன் வேலை பார்த்தாலும் மேல் அதிகாரிகளின் குற்றம் சொல்லி உங்களை காயப்படுத்துவார்கள். சந்திரனின் இடப்பெயர்ச்சி சாதகமாக இல்லை. சூதாட்டம் போன்ற காரியத்தில் இறங்காதீர்கள். செவ்வாய் மூணாம் வீட்டில் இருக்கிறார். வியாபாரம் சம்பந்தமாக வெளியூர் பயணங்கள் அதிகரிக்கலாம். அதனால் உடல் நலக்கேடு உண்டாகும். பிடிவாதத்தை கைவிட்டால் தேவையில்லாத சச்சரவுகள் அகலும். புதன் மூணாம் இடத்தில் இருக்கிறார். ஆவலோடு எதிர்பார்த்த பண உதவி கிடைக்காமல் தொழிலில் சுணக்கம் உண்டாகும். வியாபாரம் மந்தமாக நடக்குங்க. கையில் பணம் தங்காது. குரு ஐந்தாம் இடத்தில் இருக்கிறார். மனைவி உங்கள் மனம் அறிந்து நடந்து கொள்வார். தொழிலை விரிவுபடுத்த அதிக முதலீடு செய்ய வேண்டாம். அடுத்தவர்களின் பேச்சை கேட்டு அகலக்கால் வைக்காதீர்கள். சுக்கிரன் நாலாம் இடத்தில் இருக்கிறார். நெருங்கிய நண்பரின் உதவியால் வியாபாரத்தில் இருந்த சிக்கலை விளக்குவீர்கள். சனி இரண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். கட்டுமான தொழில் கை கொடுக்காது. நில விற்பனையில் சரிவை சந்திப்பீர்கள். முன் யோசனையுடன் காரியம் செய்யாவிட்டால் கையிருப்பு கரைந்து போகலாம். ராகு மூன்றாம் வீட்டில் இருக்கிறார். சகோதரியின் திருமணத்தை முன்னின்று நடத்துவீர்கள். கேது ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறார். தந்தையாரின் சொத்தில் உரிய பங்கை பெறுவீர்கள்.
அடுத்ததாக கும்பம் ராசி. சாணக்கியத்தனத்தால் சாதனை புரியும் சனி பகவானை அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய கும்பம் ராசி நேயர்களுக்கு சூரியன் மூணாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். வியாபாரத்தை எப்படி நடத்தப் போகின்றோம் என்ற கவலை மனதை விட்டு அகலும். தொழிலில் எதிர்பார்த்த அளவு இல்லாவிட்டாலும் சிறிது முன்னேற்றம் உண்டாகலாம். குடோனில் இருக்கும் பொருட்கள் மீது அதிக கவனமாக இருங்கள். வெளியூர் செல்லும் போது வீட்டை நன்றாக பூட்டிவிட்டு செல்லுங்கள். அதிகப்படியான நகைகளையோ ரொக்கமான பணத்தையோ வீட்டில் வைக்க வேண்டாம். சந்திரனின் சஞ்சாரமும் சின்ன சின்ன பிரச்சனைகளை உண்டு பண்ணும். கணவன் மனைவி உறவு மட்டுமல்ல, மகிழ்ச்சியாக இருக்குங்க. செவ்வாய் இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். கவனத்தை சிதற விடாமல் பணியிடத்தில் வேலை செய்யுங்கள். மேல் அதிகாரிகள் கழுகு போல் பார்த்து கொண்டிருப்பார்கள். புதன் இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். ஆன்லைன் வர்த்தகங்கள் சில சாதகங்களை ஏற்படுத்தும். பெண்கள் மூலமாக பொருள் வரவு உண்டாகலாம். குரு நாலாம் இடத்தில் இருக்கிறார். குடும்பத்துடன் ஆலய தரிசனம் செய்ய செல்வீர்கள். சுக்கிரன் மூணாம் இடத்தில் இருக்கிறார். உறவினர்களிடம் சற்று எச்சரிக்கையாக இருங்கள். நண்பர்கள் உதவி கண்டிப்பாக கிடைக்கும். சனி ஒன்னாம் வீட்டில் இருக்கிறார். வெளியூர் பயணங்களை கூடிய மட்டும் தவிர்ப்பது நல்லது. ராகு இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். திட்டமிட்டு செயல்படுங்கள். பண தட்டுப்பாட்டில் சிக்கிக் கொள்ள வேண்டாம். வெளியூரில் இருந்து வரவேண்டிய முக்கியமான செய்தி தாமதமாக வருங்க. கேது எட்டாம் இடத்தில் இருக்கிறார். அரசு ஊழியர்களுக்கு மேல் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்குங்க. ஊதிய உயர்வு உண்டாகலாம். அடுத்ததாக மீனம் ராசி. பார்வையால் பலன்களை அள்ளித்தரும் குரு பகவானை அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய மீன ராசி நேயர்களுக்கு சூரியன் இரண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். வீட்டு பெண்களின் நச்சரிப்பால் நகை வாங்குவீர்கள். அதனால் கண்ட இடத்திலும் கடனும் வாங்குவீர்கள். தெய்வ பக்தியில் மனதை செலுத்தி தைரியமாக செயல்பட வேண்டிய வாரம் இது. வீண் தொல்லைகள் வந்து அகலலாம். உறவுகள் விஷயத்தில் கோபத்தை விலக்கிவிட்டு அனுசரணையாக நடந்து கொள்ளுங்கள். சந்திரனின் இடப்பெயர்ச்சி தொழிலுக்கு சாதகமாக உள்ளது. வியாபாரம் வெற்றிகரமாக நடக்குங்க. நில விற்பனையில் நல்ல லாபம் பார்ப்பீர்கள். செவ்வாய் ஒன்னாம் இடத்தில் இருக்கிறார். உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட அச்சம் விலகும். விரும்பிய நண்பர்களுடன் நெருங்கிய உறவினர்களுடன் இருந்து விருந்து நிகழ்ச்சியில் கலந்து கொள்வீர்கள். அரசாங்க ஒப்பந்தங்கள் உங்களை முன்னேற்ற பாதையில் இட்டு செல்லும். புதன் ஒன்னாம் இடத்தில் இருக்கிறார். துணிச்சலுடன் தொழில் முதலீடுகள் செய்வீர்கள். சிறு பெரு வியாபாரிகள் சிறப்பான லாபம் பெறுவார்கள். போட்டி பந்தயங்களில் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்குங்க. தீய எண்ணங்கள் ஆகவே ஆகாது. அதனால் அவமானங்களை சந்திப்பீர்கள். குரு மூணாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். வேலை மாற்றத்தால் வெளியூர் செல்வீர்கள். திடீரென்று மருத்துவமனை செல்ல வேண்டிய சூழ்நிலை உருவாகும்.
சுக்கிரன் இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். கூட்டு தொழில் அதிக நன்மையை தரும். அதற்கான வாய்ப்புகள் வீடு தேடி வரும். சனி பன்னெண்டாம் இடத்தில் இருக்கிறார். இவர்களால் ஏதேனும் சிக்கல் வருமோ என்று சம்பந்தப்பட்ட நபர்கள் மூலமாக நல்லதே நடக்குங்க. ராகு ஒன்னாம் இடத்தில் இருக்கிறார். தடைப்பட்ட திருமணத்தை நடத்த பாடுபடுவீர்கள். கேது ஏழாம் இடத்தில் இருக்கிறார். மனக்கசப்பால் காதலன் காதலி இடையே பிரிவு உண்டாகலாம். ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல வார ராசி பலன்ல ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் எந்த மாதிரி பலன் கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. மேலும் இது போல புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே போல பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. Thank you.